Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளை நாம் சுகபத்திரமாக காண செய்த தயவிற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். தாவீது அபிமலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அபிமலேக்கால் துரத்திவிடப்படுகையில் பாடின இந்த 34ஆம் சங்கீதத்தில் நிபந்தனைகள் சேர்ந்த பல வாக்குறுதிகள் உண்டு. அவற்றை சுதந்திரித்துக் கொள்ளும் விதமாக முதலாவதாக கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதனை இந்த மாத வாக்குத்தத்தமாக ஏற்றுக்கொள்வோம். இன்றைய 907ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 56ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியை நாம் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்தில் சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல் இன்னும் அவனிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். வெளியில் சஞ்சரிக்கிற சகல மிருகங்களே, காட்டிலுள்ள சகல மிருகங்களே, பட்சிக்க வாருங்கள். அவனுடைய காவற்காரர் எல்லோரும் ஒன்றும் அறியாத குருடர். அவர்கள் எல்லோரும் குரைக்க மாட்டார்கள். ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்து கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர், திருப்தி அடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர். அவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் வழியையும் அவனவன் தன் தன் மூலையிலிருந்து தன் தன் பொழிவையும் நோக்கிக் கொண்டிருக்கிறான். வாருங்கள், திராட்சை ரசத்தை கொண்டு வருவேன், மதுவை குடிப்போம், நாளைய தினம் இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்பகுதியில் மக்களை வழிநடத்தும் நிலையிலுள்ளவர்களை காவற்காரர் என்று குறிப்பிட்டுள்ளனர். நமது குடும்பத்திற்கு, நாம் பணிபுரியும் இடத்தில் உள்ளவர்களுக்கு, நமது சபை பிரிவின் மக்களுக்கு, நமது தெரு மக்களுக்கு, நமது ஊர் மக்களுக்கு, நமது நாட்டு மக்களுக்கு நாம் தான் காவற்காரர். நாம் தான் அவர்களுக்காக விண்ணப்பம் செய்வதோடு நமது தலைவர்கள் யாவரும் அவர்களுடைய வேலையை திறம்பட செய்வதற்கும் கர்த்தர் தாமே அவர்களுக்கு போதிய பலனையும் ஞானத்தையும் தர கிறிஸ்துவிடம் ஜெபிப்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.